Hello friends, welcome back to Enjoy Education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் 19 இன்று பிறந்த சாதனையாளர் சுனிதா வில்லியம்ஸ். சுனிதா வில்லியம்ஸ் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க விண்வெளி வீராங்கனை. சுனிதா வில்லியம்ஸ் 1965ஆம் ஆண்டு செப்டம்பர் 19ஆம் தேதி அமெரிக்காவில் உள்ள யூக்ளிட் என்ற இடத்தில் பிறந்தார். 1987ஆம் ஆண்டு அமெரிக்க கப்பற்படையின் இளநிலை அதிகாரியாக பணியில் சேர்ந்தார். பின் 2 ஆண்டுகளில் கடற்படை விமானியானார். 2006ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி டிஸ்கவரி விண்வெளி களத்தில் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அனுப்பப்பட்டார். வில்லியம்ஸ் STS-117இன் திட்ட நிபுணராக பணியாற்றி அதன் பயண திட்ட முடிவில் ஜூன் 22ஆம் தேதி 2007ஆம் ஆண்டு பூமி திரும்பினார். விண்வெளி பயணம் செய்த பெண்களில் அதிக நேரம் விண்வெளியில் பயணம் செய்த சாதனை இவர் கொண்டிருக்கிறார். சர்தார் வல்லபாய் படேல் விஸ்வ பிரதிபா விருது, நேவி கமாண்டன்ஸ் விருது, நேவி மற்றும் மரைன் கார்ப்ஸ் சாதனை விருது போன்ற விருதுகளை இவர் பெற்றுள்ளார். போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் 2024ஆம் ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி சென்ற சுனிதா வில்லியம்ஸ் அந்த விண்கலத்தில் ஏற்பட்ட ஹீலியம் வாயு கசிவு, என்ஜின் கோளாறு போன்ற தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக ஜூன் மாதம் முதல் ISSஇல் சக விண்வெளி வீரர்களுடன் தங்கியிருக்கிறார். விண்வெளி வீரரான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அங்குள்ள வீரர்கள் வருகின்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் விண்வெளியில் இருந்து வாக்களிக்க திட்டமிட்டுள்ளனர். குடிமக்கள் கடமையை செய்வது மிகவும் முக்கியமானது. அதனால் விண்வெளியில் இருந்து வாக்களிக்க ஆவலுடன் காத்திருக்கிறேன் என்று கூறினார். நன்றி. வாழ்க வளமுடன்.